உலகத்தை தனு கரண புவன போகனங்களை அவன் தானே படைத்தான். அவன் ம மனுஷங்களை பூரா கெடுத்துட்டு வா, நாசமாக்கிட்டு வான்னு ஒரு உலகத்தை படைப்பானா? படைச்சா அவன் கடவுளா? இல்லை இல்லை. நன்றாக மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள் என தருமை தமிழ் சமூகமே, பிரபஞ்சம் யாரையும் மோசம் செய்யாது, யாருக்கும் நம்பிக்கை துரோகம் செய்யாது. அதனால் நீங்கள் பிரபஞ்சத்தில் விழலாம், தடுக்கி விழலாம். ஆனால் ஒரு கதவு அடைத்தால் இன்னொரு கதவு கண்டிப்பாக திறக்கும். இன்னைக்கு சொல்றேன், சத்தியம் பண்ணி சொல்றேன், என் வாழ்க்கையில மூன்று தடவை கதவுகள் திறந்திருக்கு. ஒரு கதவு அடைத்தால், ஏன்னா பிரபஞ்சம் கருணை மிக்கது, ஒரு கதவு அடைத்தால் இன்னொரு கதவு கண்டிப்பாக திறந்தே தீரும். எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் வீழ்ந்தவனும் இல்லை. முப்பது வருஷம் படாத பாடுபட்டீங்கன்னா அதற்கு பிறகு ஆண்டவன் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு லிஃப்ட் கொடுப்பான். அதை நீங்க புடிச்சுக்கணும். ஒரு கதவு அடைத்தால் இன்னொரு கதவு கண்டிப்பா திறக்கும். உங்களுக்கு தேவை அடுத்த கதவு திறக்கிற வரைக்கும் உள்ள பொறுமை. அடுத்த கதவு திறக்கிற வரைக்கும் பொறுமை வேண்டும், அதற்கான முயற்சி வேண்டும், தன்னம்பிக்கை வேண்டும். இந்த மூணு முயற்சி, தன்னம்பிக்கை, பொறுமை இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஆண்டவன் அடுத்த கதவை திறந்து விடுவான். அவ்வை பாட்டி சொன்னா இந்த பிரபஞ்சம் பெருசு அப்படின்ட்டு அவளே சொன்னா, பிரபஞ்சம் பெருசு தான், ஆனால் அந்த பிரபஞ்சம் எப்படி வந்தது? பிரம்மன் தானே படித்தான். பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனோமோ நான்முகன் படைப்பு. பிரம்மா தானே படித்தான், நான்முகன் தான் படைத்தான். அப்போ பிரம்மா தான் பெரிய ஆளா அப்படின்னு கேட்டான் ஒருத்தன். இல்லை இல்லை, பிரம்மா பெரிய ஆள் இல்லை, ஏன்னா அவரே கரிய மாலின் உந்தியில் வந்தோன். திருமால் இருக்கார்ல, அவருடைய உந்தி கமலத்தில் தொப்புள் கொடி, அதில் வந்தவன் யாரு? பிரம்மா. தாயினுடைய தொப்புள் கொடியிலிருந்து நாம உருவாகிற மாதிரி பிரம்மா திருமாலுடைய தொப்புள் கொடியில இருந்து, நீங்கள் படங்களை பார்த்துருப்பீங்க, இங்கேருந்து ஒரு தாமரை கொடி மாதிரி போய் ஒரு தாமரை, அது மேலே பிரம்மா உட்கார்ந்துருக்க மாதிரி. பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன். சரி, அப்போ கரிய நிறத்திலே உள்ள மால் திருமால் தான் பெரியவர். ஆனால் அவர் பெரிய ஆள் இல்லை, அவரை தாங்குதில்லை பார்க்கடல். கரிய மாலோ பார்க்கடல் துயின்றோன், அந்த பார்க்கடல் தான் பெருசுன்னார். ஏன்னா உறுதியாக பார்க்கடல் தான் வாத ஊருக்கு நிகழ்த்தினான். இறைவன் இறங்கினான். ஆகா, நம்பொருட்டல்லவா இவன் இவ்வளவு சித்திரவதைகளை அனுபவிக்கிறாங்கிறதுக்காகத்தான் அவரே அடி வாங்கினார் வந்து. ஏன்னா அவருக்கு அடி வாங்கணும்னு தலையெழுத்து இல்லை. ஏன்னா இப்போ குதிரை ஆனால் ஆவணி மூலம் நல்ல சொன்ன மாதிரி இவனே குதிரை வணிகனாக வந்துட்டான். சிவபெருமானே வந்து அவன் என்ன இந்த எல்லா இது அயோக்கியத்தனமும் பண்ணிட்டார் சிவபெருமான், எதுவும் பாக்கி வைக்கல. வர்றவர் அவர் நினச்சா ஒரு ஆயிரம் குதிரை அரபு குதிரையை கொண்டு வர முடியாதா? காட்டுக்கு போய் ஆயிரம் நரிய பிடிச்சி ஆயிரம் நரிய பிடிச்சி அந்த நரிய பூரா பரியா மாத்தி குதிரைகளா மாத்தி இது பண்ணிட்டான். அரசன் பார்த்தான், யோ வாதவூராயரை பற்றி நம்ம தப்பா நினைச்சிட்டோம், அவரை கூட்டிட்டு வாங்கய்யா, இது ஒவ்வொரு குதிரையும் நாற்பத்தாறு கோடி வரும் ஐயா, அவ்வளோ அம்ச கல்யாணி மாதிரி அவ்வளோ அம்சமாக இருக்குது என்ன, அதனால அவர் கூப்பிட்டு வாங்கணும். அவருக்கு மாலை மரியாதை தான் பண்ணான். குதிரை சேவகனாக வந்த அந்த சிவபெருமான் வந்து நடத்தி வேற காமிச்சார் வீதியில், மதுரை வீதியிலே அந்த ஆயிரம் வெண்புறவிகளும் அப்படியே போச்சு. கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இறைவன் மகிழ்ந்தான், அரசன் மகிழ்ந்தான். நிறைய பொன்னையும் பொருளையும் கொடுத்து விட்டான். கொடுத்து விட்டா ரிஷி கற்பம் நான் ராத்தங்காதும்பாங்க. ராத்திரி நடுராத்திரியில் அரசன் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கான். நரி ஊழையிடுற சத்தம் கேட்குது. அது ஊரு பூரா கேட்குது. அவன் அரண்மனை மட்டும் இல்லை, ஊரு பூரா கேட்குது. என்னடான்னு உப்பரிகையில் வெளியே வந்து பார்த்தா வீதி பூரா நரியா ஓடிக்கிட்டு, ஆயிரம் நரி ஓடினா அப்புறம் அதில் ஊராவா இருக்கும், அடவிக்காடாக தான் போகும். ஆயிரம் நரிகள் ஊழையிட்டு போகுது. இந்த குதிரை கீழே விழுந்து பழமும் பறிக்கும்பாங்க, கீழே விழுந்ததோட பழமும் பறிக்கும்பாங்க. அது மாதிரி இந்த நரிலாம் போகும்போது சும்மா போகல, இந்த கொஞ்ச நஞ்ச குதிரை இருந்தது இல்லை, அதையெல்லாம் கடிச்சு குதறிட்டு ஓடிடுச்சு. அப்போ அரசனுக்கு என்ன இதாக இருக்கும்? மீண்டும் அவரை வைகை மணலில் போய் ரொம்ப கொடுமைப்படுத்தினான். அப்போ தான் அந்த கழிவிறக்கத்தை கண்டுதான் இறைவன் என்ன பண்ணான், வைகை ஆற்றுல தண்ணி கூட வராது. அங்கே ஏன் அவ்வளவு வெள்ளம் வந்தது தெரியுமா? கங்கை ஆற்றை கூப்பிட்டு நீ வைகையிலே போய் வெள்ளம் வர செய்யினார். வைகையிலே கரை புரண்டு ஓடியது வைகை வெள்ளம் அல்ல, அது கங்கை ஆற்றினுடைய வெள்ளம். கங்கை கரை புரண்டு வந்தால் தடுக்க முடியுமாயா? வீட்டுக்கு ஒரு ஆள் மணல் கரையை அடைக்கணும். அப்பதான் வந்தி கிழவிக்கு அவனே இந்த விளையாட்டெல்லாம் இவ்வளவு பண்ணி, நீங்கள் பரஞ்சோதி முனிவர் எழுதிய திருவிளையாடல் புராணம், கடவுள் மா முனிவர் எழுதிய வாதவூரடிகள் புராணம் ரெண்டு தான் இந்த வரலாற்றை சொல்லக்கூடியது. திருவிளையாடல் புராணத்தில் அறுபத்தி நாலு திருவிளையாடல்களே நாலு திருவிளையாடல்கள் மணிவாசக பெருந்தகையை பற்றியது. ஏன்ட்ட எங்கள் காலேஜ் வாத்தியார் ஒன்று சொன்னார். ஒருத்தர் வந்து கேட்டார், காலேஜ் வாத்தியாரியா சத்தியமாக கேட்டார். அவர் சொன்னார், ஐயா அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வரலாற்றில் மாணிக்க வாசகரே இல்லையேன்னா.
அவன் பிஹெச்டி வேற முடிச்சிருக்கான். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் மாணிக்கவாசகரே கிடையாது. அவருடைய புராணமே திருவிளையாடல் புராணத்தெல்லாம் படிக்கணும். திருவிளையாடல் புராணம் இன்னும் அந்த நான்கு இதைத்தான், அந்த நான்கு பகுதிகளைத்தான் அவருடைய காலகட்டத்திலே, பரஞ்சோதி முனிவர் காலகட்டத்திலேயே வாழ்ந்த ஒரு மகான் கடவுள் மா முனிவர் தான் அவருக்கு பேரே. அவர் அதை விரித்து மிகப்பெரிய ஐம்பத்தி ரெண்டு செய்யுள்கள் உள்ள ஒரு புராணமாகவே அவர் மாற்றி தந்தார். நீங்க திருவாசகத்துக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? சிதம்பரத்தில் போய் சிதம்பரத்துக்கு வர சொன்னார்ல, இவர் சிதம்பரத்துக்கு போனார்ல, இறைவனே அந்தணர் வடிவத்திலே வந்து அமர்ந்து திருவாசகத்தை எழுதுறதுக்காக உட்கார்ந்தான். நல்லா கேளுங்க, வியாச பகவான் மகாபாரதத்தை சொல்லும் போது எழுதுறதுக்கு யார் போனா? விநாயகர் போனார். கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணத்தை எழுதுகிற போது திருத்ததுக்கு யார் போனா? முருகப்பெருமான் போனார். கச்சியப்பர் டெய்லி முந்நூறு நானூறு பாட்டு எழுதி கந்தகோட்டத்தில், கட்சி காஞ்சிபுரத்தில் கந்தகோட்டத்தில் இன்னும் அந்த கோயில் இருக்கு, அங்கே உள்ள வச்சு பூட்டிட்டு போயிடுவார் கர்ப்பகிரகத்தில் வச்சுட்டு. மறுநாள் வந்து பார்த்தா அதை யாரோ திருத்திருப்பாங்க. உள்ள யார் இருக்கா? முருகன் தான், வேற யாரும் கிடையாது. அப்ப வியாச பகவானுக்கு பாரதத்தை எழுத பிள்ளையார் அனுப்பி வச்சான் கடவுள், கச்சியப்பருக்கு முருகன் அனுப்பி வச்சான். ஆனா இதுக்கு தானே போய் உட்கார்ந்தான். ஏன்னா அது ரெண்டும் பிள்ளைங்க புராணம், அதில் ஏதோ எவனாவது என்னத்தையாவது எழுதி போட்டோம். ஆனா இது நம்ம புராணம், இது நம்முடைய சொந்த புராணம், இதை கண்டவன் கிரிக்கிறக்கூடாது. அதனால நாமளே உட்கார்ந்து ஒருத்தன் வேலை சொல்றதை விட அந்த வேலையை நம்மளே செஞ்சிடலாம். அவர் அனுபவப்பட்டவர் கை தட்டிட்டாரு. என்ன, ஒருத்தன் வேலை சொல்றதை விட நம்ம செய்யறது ஈஸி. அப்போ அந்த நேரம் ஒன்பது ஆயிடுச்சு, இந்த முடிச்சிடறேன் இதோட. என்ன, அப்போ அந்த க இவனே உட்கார்ந்து சிவபெருமானே உட்கார்ந்து எழுதுனா, எழுதி கடைசியில் அந்த அறுநூத்தி எத்தனை பாட்டு பாப்பா திருவாசகம் எத்தனை பாட்டு? சபாஸ், அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாட்டு வந்து இந்த இதை விட்டு வெளியே போகையில் அந்த ஒன்றாவது மனசுல பதியணும். என்ன, அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடலை என்ன எழுதி முடிச்சுட்டு அவர் என்ன பண்ணார், இன்னும் எழுதணும்னு ஆசை. ஏன்னா அவரை பற்றியில பாடுறாரு. இப்போ சவுந்தரபாண்டியனை பற்றி நான் பாடினா என்னை விடிய விடிய உட்காத்தி வச்சுருவார். சாப்பாடு வேணுமா, அது வேணுமா, இது வேணுமா, அங்கே போகுமா, இங்கே போகுமா, இது வாங்கிட்டு வா, எல்லாம் உட்காந்து எழுத வைப்பார். அது மாதிரி சிவபெருமான் தன்னை பற்றி எழுதுறதுங்கிறனால பாவை பாடிய வாயால் கோவை பாடுக. நல்லா கவனிங்க, அதில் திருவாசகம் பாடின வாயின்னு சொல்ல. ஏனென்றால் நான் சொன்னேன்ல, திருப்பாவ திருவெம்பாவை என்கிற இருபது பாட்டு அதுதான் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த பகுதி. அதனால அந்த பாவை பாடிய பாயால் வாயால் கோவை பாடுக.
அதனால திருக்கோவையார் நானூறு பாட்டு, அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பிளஸ் நானூறு ஆயிரத்தி ஐம்பத்தெட்டு பாட்டு தான் எட்டாம் திருமுறை. அப்ப திரு திருவெம்பாவை இறைவனுடைய உள்ளம் கவர்ந்த, அதுலேயும் ஒரு பாட்டு மிக மிக அவர் உள்ளம் கவர்ந்தது சிவபெருமானுக்கு. அதுக்காகவே அவர் என்ன பண்ணாரு, இந்த கலியுகம் முடியும் போது கடலுக்குள்ள உலகமே போனதுக்கப்புறம் சிவபெருமான் தனியா இருப்பார். அவரை தேடி யாராவது வந்து எனக்கு கார் வேணும் பங்களா வேணும்னு கேட்க போறான், அவ்வளோ பேரும் உள்ளே போயிட்டான் கடலுக்குள்ள. அப்ப கடை ஊழி வரும் தனிமை கழிப்பதற்காக திருவாசகத்தில் ஒரு பிரதியை உலகத்துக்கு கொடுத்து இன்னொரு பிரதியை அவர் பக்கத்தில் வச்சிருக்காராம். யார்? தமிழ் விடுத்தூது ஆசிரியர் சொல்றாரு, கடை ஊழி வரும் தனிமை கழிக்க ஒன்றோ உன் வாசகத்தில் ஒரு வாசகத்தை இறைவன் கருதியதுன்னு சொல்றாரு. அந்த பாட்டு எது தெரியுமா? ஆர்த்த பிறவி துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் சிவலோகன் நல் தில்லை சிற்றம்பலத்தில் கூத்தாடும் ஈசன் என்று அந்த பாடல் தான் அவரை மிகவும் ஈர்த்தது. அந்த பாடல்னால் தான் பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று சொன்னார். மறுநாள் காலையிலே தில்லைவாழ் அந்தணர்கள் மூவாயிரம் பேரும் வந்து அந்த கனக பஞ்சாட்சர படிக்கட்டிலே இருந்த அந்த திருவாசகம் இறைவனே எழுதி அழகிய மணிவாசகன் சொல்ல திருச்சிற்றம்பலமுடையான் எழுதியது அப்படின்னு போட்டு கீழே கையெழுத்து வேற போட்டு போனார். மறுநாள் வந்தவங்க வியந்து போய் இது காரணம் யாருன்னாங்க. எல்லாரும் வாதவூர் அடிகளை கொண்டு வந்தாங்க, மாணிக்கவாசகர் நிப்பாட்டினாங்க. அவங்க சொன்னாங்க, ஐயா அற்புதமான நூலாக இருக்கே, இதனுடைய பொருள் என்ன, அர்த்தம் என்ன, பொழிப்புரை என்ன, நோட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க தில்லைவாழ் அந்தணர்கள். அதுக்கு அவர் மாணிக்கவாசகர் சொன்னார், இதற்கு பொருள் இந்த இங்கே இருக்கான்ல அவன்தான் என்று சொல்லி சிதம்பரம் சன்னதிக்குள்ளே போய் வான் கலந்து விட்டார். அதனால்தான் வள்ளல் பெருமான் வான் கலந்த மாணிக்க வாசகர். நீங்கள் நல்லா கவனிங்க, உலகம் முழுக்க கடல் இருக்கு, அந்த தண்ணியை குடிக்க முடியுமா? குடிக்க முடியாது. ஆனால் மழை எப்படி பெய்யுது? இந்த உப்பு தண்ணி தான் மேலே போய் மழை நீரா வருது. ஆனா அதை எல்லாரும் குடிக்க முடியுது, மழை நீர் நம்முடைய உயிர் நீர். அதுபோல உப்பு தண்ணியாக இருந்த வாதவூர் அடிகள் வானத்திலே கலந்து சுவைமிக்க மழை நீராக திரு திருவாசகமாக நம்மிடத்திலே நிலை பெற்றிருக்கிறார். வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கள், கலந்து பாடணும். திருவாசகத்தை நீங்கள் உள்ளம் கலந்து பாடினால் சத்தியமாக மணிவாசகருடைய உணர்வு உங்களுக்கு வரும். திருவாசகத்துக்கு யாருமே உரை எழுதலைங்க. ஒன்னே ஒன்று சொல்லி நிறைவு செய்கிறேன். தேப்போ மீனாட்சி சுந்தரம் பிள்ளைக்கே வேலை வாங்கி கொடுத்தவர் பூவாளூர் தியாகராஜ செட்டியார். ஸ்ரீரங்கத்தில் அவர் நண்பரோட ஆற்று பாலத்தில் போய்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் சொன்னார், நீங்கள் உவேசாவை விட மேலானவர், நீங்களாவது திருவாசகத்துக்கு ஒருத்தரும் உரை எழுத மாட்டேங்கிறான், நீங்களாவது உரை எழுதக்கூடாதா அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னார், இந்த ஆற்றுல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கிறேன், ஆனால் இந்த திருவாசகத்துக்கு உரை எழுத சொல்லி என்னை கம்பல் பண்ணாதீங்க.
மாணிக்க வாசகரே அவன் தான் உரைன்னு சொல்லிட்டான். சிவபெருமானுக்கு யார் யார் உரை எழுத முடியும்? அதனால் ரொம்ப காலமாக உரையே இல்லை. முதன் முதலாக ஈழத்திலே நவநீத கிருஷ்ண பாரதியார் என்பவர் தான் முதல் முதலாக அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பாட்டுக்கும் உரை எழுதினார். எதை மறந்தாலும் தமிழர்கள் திருவாசகத்தை மறக்கக்கூடாது. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். திருவாசகத்தை பற்ற ஒரு ட்ரெய்லர் தான் இப்போ ஓட்டியிருக்கிறேன். மெயின் பிக்சர் வேணும்னா நீங்கள் தான் மறுபடியும் என்னை கூப்பிட சொல்லணும். இந்த இது இவர் ஏயா ட்ரெய்லரே உலகத்தில் ட்ரெய்லர்னால் ரெண்டு நிமிஷம் ஓடும், மூணு நிமிஷம் ஓடும். நீங்கள் என்னையா ரெண்டு மணி நேரம் ஓட்டிட்டு இதுதான் ட்ரெய்லருங்கிறீங்கன்னா, நான் திருவாசகம் அப்படிப்பட்டது. அதை பேச இருபது நாள் லண்டனில் பேசுவேன். இருபது நாள் ஒவ்வொரு ஐம்பத்தோரு பகுதியும் தனித்தனியாக பேசுவேன். சிவபுராணம் மட்டுமே ரெண்டு நாள் மூணு நாள் இழுத்தது. ஏனென்றால் சின்ன வயதிலே இதுக்கெல்லாம் எங்கள் அப்பாவை இப்போயும் நான் நினைக்கிறேன். அந்த மகானுடைய போட்ட பிச்சை எனக்கு இது மாதிரி அறிஞர்கள் அவையில் அத்தனை பேரும் அமர்ந்த இடத்தை அமர்ந்து ஒம்பது ஆனதுக்கப்புறம் தான் ஒன்று ரெண்டு பேர் வெளியே போய் நீ நிறைவு செய்ய வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு ஞாபகப்படுத்தினாங்க. அது வரைக்கும் அங்கங்கே யாரும் அசையலை, நானும் மணியை பார்க்கல. அன்பு கூர்ந்து பொறுத்தல்க. காலத்திலே பயிர் செய்ய வேண்டும் நம்முடைய கடமை. அதை அருமையான இந்த களத்தை எனக்கு அமைத்து கொடுத்த சஞ்சீவிராயன் அவர்களுக்கும், சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கும், அன்பு தம்பி ஜெகனுக்கும், பொருளாளர் ஐயா அவர்களுக்கும், தலைவர் செயலாளர் உள்ளிட்ட அனைத்து பெருமக்களுக்கும் இதெல்லாம்.